ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம இயக்குனர் Selvaraghavan is back அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமூக வலைதளங்களில் பயங்கரமாக ட்ரெண்டு போட்டுட்ருக்காங்க. அதாவது செல்வராகவன் சார் வந்து ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். கிட்டத்தட்ட வந்து துலோ தலைமையில் வந்து அவருடைய பங்கு பெரும் பங்கு இருக்குது. ஆனால் அந்த படத்தை டைரக்ட் பண்ணது செல்வராகவன் போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காதல் கொண்டேன் அப்படிங்கிற படம், அந்த காதல் கொண்டேனுக்கு அப்புறம் செவன்ஜி ரெயின்போ காலனி, செவன்ஜி ரெயின்போ காலனிக்கு அப்புறம் வந்து புதுப்பேட்டை, புதுப்பேட்டைக்கு அப்புறம் வந்து ஆயிரத்தில் ஒருவன், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து அவருடைய படம்லாம் வந்து ஒரு கல்ட் ஃபிலிம் அப்படின்வாங்க. அந்த கல்ட் ஃபிலிம்னா கிட்டத்தட்ட அந்த படங்கள் வந்து அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும், மேக்கிங் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக அதுக்கு ஒரு ஜானர், ஒரு ஜானர்னால் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு அரசியல் ஜானரில் ஒரு படம் இருக்கும். அதே சமயத்தில் ஆக்டிங்க்கு பயங்கர ஸ்கோப் இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து அவரோட படங்கள் வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டது. செல்வராகவன் வந்து ஒரு டைரக்ஷன் வைஸில் வந்து மணிரத்னம் சாருக்கு அடுத்தபடியாக தமிழ் சினிமாவில் பார்க்கப்பட்டது. ரீசன், மணிரத்னம் சாரே வந்து அவர் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு என்னென்னா, நான் வந்து என்னுடைய ஃபிலிம் இது இவ்வளோ நாள் நான் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பையன் பண்ணுவாப்புல பார்த்துக்க அப்படின்னு சொல்லி செல்வராகவனை சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து யார்கிட்டன்னா விவேக் ஓபராயின்னு சொல்லிட்டு ஒரு நடிகர், அவர் வந்து நார்த் இந்தியாவில் நடிச்சிட்டு இருந்தார், அவர்கிட்ட சொல்லியிருக்கார் அந்த விஷயத்தை. விவேக் ஓபராய் ஒரு தடவை மேடையில் சொல்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ட்ரூ ஃபேக்ட்ஸ். அந்த மாதிரியான ஒரு இயக்குனர் தான் செல்வராகவன். ஸோ செல்வராகவன் சார் வந்து அந்த புதுப்பேட்டை அப்படிங்கிற படம், அதில் தனுஷ் அவருடைய பர்ஃபார்மன்ஸ், கொக்கி குமார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். அந்த கொக்கி குமாருங்கிற கேரக்டர் வந்து வேற லெவல் கேரக்டர், அதாவது போல்டான ஒரு கேரக்டர். ரொம்ப ஜென்ரலாக ஒன்று சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து டிசைட் பண்ணுறது, ஒரு விஷயத்தை யோசித்து டிசைட் பண்ணுறது அப்படிங்கிறப்போ மனிதர்கள் மூணு விதமாக பார்ப்பாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு சில பேர் வந்து நல்ல யோசித்து டிசைட் பண்ணிடுவாங்க, அதாவது திங்க் அண்ட் then two. ஒரு சில பேர் வந்து திங்க் நிறைய யோசிப்பாங்க, ஆனால் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து பண்ணிட்டு தான் யோசிப்பாங்க அப்படின்வாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மூணு விதமாக பிரிக்கலாம். அந்த பண்ணிட்டு தான் யோசிக்கிறதுல அந்த கேரக்டர் தான் அந்த கொக்கி குமார் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். நோ தாட்ஸு, ஒரு இடத்துல போயிட்டு ஸ்னேகா வந்து கல்யாணம் பண்ணி எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் அவர் பர்டிகுலர் டைமில் சோனியா வரும்போது கல்யாணத்துக்கு போய் வாழ்த்த போகிறப்ப ஏதோ ஒன்று தோணுச்சு அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி ஒரு சீன். ஸோ இப்படியெல்லாம் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு அரசியல் பேக்ரவுண்ட்லேயும் அதே மாதிரி தான். டேய் இவன்லாம் வந்து ஒரு சின்ன பையன், அவன் என்னடா பண்ண போகிறான்னா அடி வாங்கிட்டு வருவான். அடி வாங்கிட்டு வந்து நின்று அந்த போல்ட்னஸை பார்க்குறப்ப எல்லாம் டேய் யாரா அவன் அடி வாங்கிட்டு வந்து திருப்பி வந்து நிற்கிறான் அப்படின்வாங்க. ஸோ அந்த படத்துலலாம் வந்து புதுப்பேட்டையில் தான், ஆமாம், விஜய் சேதுபதி அவர்கள் அவர்லாம் வந்து சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணியிருக்காரு அதில். ஸோ அப்படி ஒரு ஒரு கதாபாத்திரமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு கதையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக வேற ஒரு கோணத்தில் நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு மேக்கிங்கில் காமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயக்குனர் தான் செல்வராகவன். ஸோ புதுப்பேட்டையில் வந்து நம்ம பார்க்குற அந்த பாடல்கள் வரியா அப்படிங்கிற பாட்டு, அதுக்கப்புறம் அதில் வந்து நடித்த நடிகர்கள், அழகம்பெருமாள் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார், அதுக்கப்புறம் அந்த பாலாசிங் அவர் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அவங்க வந்து அந்த பாட்டில் பர்ஃபார்ம் பண்ணுறதும் சரி, ரியலாக அந்த கேரக்டராக அரசியல்வாதிகளாக பர்ஃபார்ம் பண்ணுறது, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த எப்படி வந்து டீல் பண்ணுறாப்புல, ஒரு சின்ன பையன் எப்படி வந்து ரைஸ் ஆகி வராப்புல, ஒரு இடத்துலேருந்து ஒரு சின்ன பையன் எப்படி ரைஸ் ஆகி வராப்புல, அதில் வந்து இந்த எங்கள் ஏரியா உள்ளே வராத அப்படிங்கிற பாட்டு, அது வந்து யுவன் சங்கர் ராஜா மியூசிக் வந்து வேறு லெவலில் அந்த படத்தில் பெரும் பங்கு தான் புதுப்பேட்டைக்கெல்லாம். ஸோ புதுப்பேட்டையில் அதே மாதிரி அந்த கடைசி சீனில் ஜெயிலில் போட்டான்னா ஐயோ யாருமே இல்லை, ஒரே இருட்டாக இருக்கு, பயமாக இருக்கு அப்படின்னு அந்த இதெல்லாம் வந்து பயங்கர ஃபேமஸ். மிமிக்ரி கலைஞர்கள் மத்தியில் வந்து அந்த டயலாகை பேசி காமிக்காத ஆளே கிடையாது. தனுஷோட வாய்ஸ் எடுக்கிறதே செல்வராகவனுடைய படங்களில் தான், காதல் கொண்டையில் எடுத்தது தான் திவ்யா திவ்யா அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் கூட ஒரு தடவை பேசி காமிச்சிருப்பார். அந்த லெவலுக்கு இல்லை, அந்த படத்தில் வந்து மேக்கிங் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ அவரோட கேரக்டரைசேஷன், டயலாக்கு அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். 7G rainbow colony, 7G rainbow காலனியில் வந்து அந்த ஹீரோ வந்து இப்படி தான் சிரிப்பாப்புல, நல்லாயிருக்கும். அது ஒரு மாதிரி ஏன் உங்களுக்கு என்ன மாதிரி பசங்கள்லாம் கண்ணுக்கே தெரிய மாட்டாங்களே, இருக்கட்டும் அப்படின்னு இதே மாதிரி தான் டைலாக்கே இருக்கும், வாய்ஸே செமையாக இருக்கும். ஸோ அவர் வந்து நம்ம ஏஎம் ரத்னம் அவருடைய பையன், அது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இல்லை, ஒவ்வொரு கேரக்டரைசேஷனு, சாங்கு, அந்த ஒரு கொடுக்குற லேகு, எந்த இடத்துல என்ன மாதிரி சீன் வைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப வித்தியாசமான Selvaraghavan சார். ஸோ புதுப்பேட்டை 2 அது வந்து நான் ஒரு 50% கிட்ட எழுதிட்டேன். ஸோ 50% இன்னும் இருக்குது. பட் அதே சமயத்தில் தனுஷ் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்காப்புல, நிறைய படங்கள் கம்மிட்டாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த படத்தை பண்ணணும், மேபி ஒரு 3 இயர்ஸ்க்குள்ளே அப்படின்னு இருக்கார் Selvaraghavan. Selvaraghavan தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடிக்கிறதுல பயங்கர பிஸியாக இருக்கார். ஸோ அதில் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த படம் புதுப்பேட்டை 2 அப்படிங்கிறது வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி இன்னொரு படமும் சைமல்டேனியஸாக நான் ஒர்க் பண்ணுறேன், அதுதான் ஆயிரத்தில் ஒருவன். ஆயிரத்தில் ஒருவன் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம். ஹிஸ்டாரிக்கல் படத்தில் தமிழர்களுக்காக, தமிழர்களுடைய, அது எப்படி சொல்கிறது, தமிழர்களை எதிர்கொண்ட வேறு மொழியினர் அவங்கெல்லாம் வந்தது, ஏமாத்தினது, அந்த மாதிரி சில விஷயங்களை அப்படியே ஊடுருவி இந்த கதை வச்சுருப்பார். இந்த சோழ மகாராஜான்னு வைக்கிறது, கடைசி சோழ அரசன் வைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த படத்தில் இருக்கும். பார்த்திபன் தான் அந்த மெயின் கேரக்டர் பண்ணியிருப்பார். ஒரு முறை நடிகர் தனுஷ் அவர்களை நான் சந்தித்து ஒரு நேர்காணல் கண்டப்போ கேட்டேன். அதாவது இந்த படம் ஆயிரத்தில் ஒருவன் பற்றி கேட்டப்போ அவர் சொன்னார், இல்லை அது வந்து கடைசி இளவரசன் அப்படின்னு ஒரு கேரக்டர் தான் வச்சுருந்தோம், கடைசி ராஜா கிடையாது, பார்த்திபன் கேரக்டர் கிடையாது, கடைசி இளவரசன், அந்த கேரக்டர் நான் தான் பண்ணுறதா இருந்தது அப்படின்னு அவர் சொன்னார். பண்ணியிருந்தால் வேறு லெவலில் வந்திருக்கும். தனுஷ் வந்து அந்த கடைசி இளவரசனாக பண்ணுறது.
இங்கே வந்து அந்த கடைசி இளவரசன்னா அந்த ராஜா தனுஷ், அப்புறம் தனுஷ் சில காரணத்தினால அதை பண்ண முடியாமல் போயிடுச்சு. தனுஷ் சார் அந்த படத்தை பண்ணல. பட் அந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளேலாம் எப்படி சொன்னா, ரெண்டு பேரும் நானும் நிறையா அதில் அசிஸ்ட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. உண்மையிலே பெருமையான ஒரு விஷயம் என்னென்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இந்த ஸ்க்ரீன் பிளேயில், டயலாக்ல எல்லாத்துலேயும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் அதில் வந்து நிறையா இன்புட்ஸ் இருக்கும், நிறையா ஒர்க் பண்ணுவாங்க. அந்த வகையில் தான் நான் சொல்லுவேன், தனுஷ் சாரும் வந்து ஒரு நல்ல சிறந்த ரைட்டர். அவருடைய அடுத்தடுத்து வரக்கூடிய திரைப்படங்கள் நம்மளே பார்த்துருக்கோம். இப்போ இட்லி கடையாக இருக்கட்டும், பவர் பாண்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ திருச்சிற்றம்பலம், இது எல்லாமே சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்து என்னென்னா ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து their way of writing, their way of perceiving the story, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வகையில் இப்போது ஆயிரத்தில் ஒருவன் 2 வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆயிரத்தில் ஒருவன் 2ல் எப்படி புதுப்பேட்டை 2 நான் எழுதிட்டு இருக்கேன்னு சொன்னார், மாதிரி ஆயிரத்தில் ஒருவன் 2ல் நமது கார்த்தி அவர்களும் அதே மாதிரி ரீமா சென்னு, ஆண்ட்ரியா, அழகம் பெருமாள், இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் மறுபடியும் வந்து வருவாங்களா, இந்த கதையை எங்கே கொண்டு போக போகிறாங்க, என்ன மாதிரி காமிக்க போகிறாங்க, என்ன மாதிரியான மிஸ்ட்ரிக்கல் இருக்க போகுது அதில், அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலோடு காத்திருக்கிறாங்க. அதுவும் இந்த மாதிரி படங்கள் வரும்போது எகெயின் சொல்ல போனால் மேக்கிங் தான். ஆயிரத்தில் ஒருவன்லாம் வந்து அது ஒரு மாதிரி சொல்லிலடங்கா மேக்கிங்னுவாங்கல்ல, அது எப்படி சார் அந்த படத்தெல்லாம் சொல்கிறது? கிட்டத்தட்ட அந்த படத்தை ஷூட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, காட்டில் போய் ஷூட் பண்ணியிருக்காங்க. காட்டில் போய் ஷூட் பண்ணும்போது இல்லை, ஒரு 1000 பேர் 1500 பேர் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அது நைட் டைம்லாம் ஷூட் பண்ணும்போது அந்த அட்டைப்பூச்சியெல்லாம் அப்படியே கடிச்சிட்டு அப்படியே நிற்குமா, ஒன்றுமே பண்ண முடியாதுண்ணா. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் தான் அந்த நைட் டைமில் போய் எடுக்கிறதுக்காக ஹீலியம் பலூன் லைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த படத்துக்கு கேமராமேன் வந்து ராம்ஜி அவர்கள். ஸோ ஹீலியம் லைட்ஸ் பலூன், அதே மாதிரியான ஹீலியம் லைட் பலூன் செட்டப்பை தான் வந்து சிவாஜி படத்தில் ஒரே ஒரு ஃபைட்டுக்காக, அந்த டிரைவின் தியேட்டர் ஃபைட் சீனுக்காக கேவி ஆனந்த் யூஸ் பண்ணியிருப்பார். அதாவது மூன் லைட் மாதிரியே இருக்கும், மேலே அப்படி சும்மா லைட்டாக ஒரு வெளிச்சம் இருக்கும், அது இருட்டுங்கிறது தெரியும் அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி ஒரு விஷயத்த இந்த படத்தில் நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துடைய ட்ராவலு, சிஜி, மறக்க முடியாத விஷயம்னா அந்த படத்தில் வந்து ஒரு ஃபைட்டு, பார்த்திபனோட ஒரு ஃபைட் இருக்கும். அந்த சோழ மகாராஜான்னு இந்த மண்ணுக்கடியில் பூந்து போய் ஒரு இது பண்ணுவாங்க ஃபைட், அது ரொம்ப நல்லாயிருக்கும், புதுசாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த கல் இது பண்ணி இந்த உண்டிகோல் அடிப்பாங்களா, அந்த மாதிரி இப்படி வச்சு ப்ரெஷரில் இப்படி அடிக்கிறது, அது போய் கீழே விழுவுறதுன்னு ஒன்று இருக்கும், அது ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த படத்தில் அந்த எமோஷ்னல் கண்டென்ட் ஆஃப் ஒரு பசியினால் வாடும் மக்கள், அதை பார்க்க முடியாத அந்த ராஜா, Very very emotional point. And அந்த எமோஷ்னல் பாயிண்டில் பார்த்திபன் சாரோட நடிப்பு, ஆண்ட்ரியோட நடிப்பு, ரீமா சென் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். அண்ட் இதில் கார்த்தியும் வந்து கலக்கலங்கலை. ரெண்டாவது படம் பருத்திவீரனுக்கு அடுத்த படம் ஆயிரத்தில் ஒருவன். அது வந்து ஒரு பெரிய ரெஜிஸ்டராக இருந்தது. ஒரு நடிகருக்கு ஒரு மிகப்பெரிய ரெஜிஸ்ட்ரேஷனாக ஆயிரத்தில் ஒருவன் இருந்தது. ஸோ அதுதாங்க மெயினான ஒரு விஷயம். கார்த்தியும் வந்து பார்க்குறதுனா அந்த ஆக்சுவலாக என்னென்னா ஒரு யங் சாப் தான், ஆனால் ஒரு லுக் அண்ட் ஃபீலில் பார்க்குறப்ப இல்லை, ஒரு நல்ல வாட்ட சாட்டமான ஒரு ஆம்பளை அப்படின்வாங்கல்ல, அந்த ஃபீல் இருக்கும். அது பிரமாதமாக இருக்கும், படத்துக்கு செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஸோ selvaraghavan அவர்கள் வந்து ஏராளமான படங்கள் எடுத்திருந்தாலும் மயக்கம் என்ன கூட selvaraghavan தான் எடுத்தார். மயக்கம் என்ன 2 வருமானு எனக்கு தெரியல. ஆனால் அதே சமயத்தில் இந்த புதுப்பேட்டை அப்படிங்கிற படமும் இந்த ஆயிரத்தில் ஒருவனுங்கிற படமும் வந்து கண்டிப்பாக பார்ட் 2 வரும் அப்படின்னு செல்வராகவனே சொல்லியிருக்காரு. அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன், 50% புதுப்பேட்டை எழுதி முடிச்சிட்டேன் அப்படின்னு இருக்காரு. கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலை ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிற அந்த விஷயத்தை அப்படியே புனைந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் selvaraghavan. இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க திரைப்படங்கள்னா சொல்லணும். அந்த பீரியடில் என்னங்க நடந்தது அந்த படத்தை போட்டு பார்த்தா தெரியும் சார், இப்படிலாம் ஒரு ரைவல்ரி இருந்தது, இப்படி இருந்தது, இப்படி இருந்தது, இந்த மாதிரி சண்டை இருந்தது அப்படின்னு சொல்ல வந்துடுவாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்து அரசியலையும் சரி, இதையும் சரி, ஒரு மாதிரி காதலையும் சரி, எல்லாத்தையும் கலந்து அருமையாக எடுத்த படம் தான் புதுப்பேட்டை. அரசியலை மட்டுமே வச்சு எடுத்தது வந்து I think என்ஜிகேன்னு ஒரு படம் சூர்யா அவர்கள் நடித்தது, அதுவும் ஒரு படம் அது மாதிரி கொஞ்சம் இருந்தது. பட் இருந்தாலும் இந்த ரெண்டு படம் வந்து மக்கள் மனசில் பயங்கரமான ஒரு இடத்த பிடிச்சிருச்சு, புதுப்பேட்டை அண்ட் ஆயிரத்தில் ஒருவன். இந்த ரெண்டு படத்துடைய பாகம் 2 விரைவில் வரும் அப்படின்னு சொல்லி selvaraghavan அவர்களே சொல்லியிருக்காரு. அண்ட் அதே சமயத்தில் selvaraghavan சொன்ன ஒரு விஷயம், தற்போதைக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. தனுஷ் சாரும் சரி, கார்த்தி சாரும் சரி, ரெண்டு பேரும் பிஸியாக இருக்காங்க. அதனால் இன்னொரு 2-3 இயர்ஸ் ஆகலாம் அப்படின்னு இருக்கார். 2-3 இயர்ஸ் ஆகலாம்னா அந்த டைமில் எனக்கு ஒன்று தான் தோணுது, அன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால தனுஷ் சார் வந்து ஆயிரத்தில் ஒருவன் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நான் என்ன யோசிக்கிறேன்னா, மறுபடியும் கார்த்தி அண்ட் தனுஷோட காம்பினேஷனில் ஒரு படம் வந்தால் எப்படி இருக்கும், புதுப்பேட்டையும் அப்படி ஒரு காம்பினேஷனில் இருக்கணும், இதுவும் அப்படி ஒரு காம்பினேஷனில் இருக்கணும், ஆயிரத்தில் ஒருவனும் அப்படி ஒரு காம்பினேஷனில் இருக்கணும், இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறேன். நடந்தால் நல்லா தான் இருக்கும். சில விஷயங்கள் கற்பனை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அந்த படம் வரும்போது தான் தெரியும், அதற்கான ஒர்க்மேன்ஷிப் நடக்கும்போது தான் எவ்வளோ பேர் அதுக்கு ஒத்துக்கிறாங்க, எவ்வளோ பேர் அதுக்கு இல்லை இல்லை வேணான்னு சொல்கிறாங்கிறது அப்போ தான் தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ selvaraghavan is back அப்படிங்கிறத அந்த ஹேஷ்டேக்கை வந்து இப்போ ரொம்ப ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, Selva is back, Selva is பேக்னு. So அதனால் இந்த படம், இந்த ரெண்டு படமும் வரும்போது செல்வா சாருடைய டைரக்ஷனை பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலோட காத்திருக்கேன். ஏன்னா இப்போல்லாம் அவர் வந்து நடிக்கிறாப்புல, இப்போ ஆரியன் படத்தோட நடிச்சிருக்காரு. டைரக்ஷனுங்கிறது ஒரு தனி ஆங்கிள் selvaraghavan. So அதை பார்க்குறதுக்கு நானே வெயிட் பண்ணுறேன். அது வரைக்கும் தொடர்ந்து ThiraiKural பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.